ஏவுகணை நாயகன் A.P.J. அப்துல் கலாம் பற்றி ஒரு சுவையான தகவல். அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய குடியரசுத் தலைவர் பதவியேற்பு விழா முடிந்ததும் விருந்தினர் மாளிகைக்கு சென்றார். மாளிகைக்குள் நுழைந்ததும் ஒரு பணியாள் ஓடி வந்து அவர் கையில் இருந்த பெட்டிகளை வாங்கிவிட்டு அவர் காலில் போட்டிருந்த ஷூவை துடைக்கத் தொடங்கினார். அப்துல் கலாம் அவர்கள் காலை சட்டென பின்னே இழுத்துவிட்டு, ஐயா, இது தங்களுடைய பணி அல்ல, இது என்னுடைய வேலை, இதை நான் தான் செய்ய வேண்டும், இதை தாங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு, இன்றிலிருந்து உங்களுக்கு இங்கே வேலை இல்லை என்று கூறிவிட்டார். உடனே பதறிப்போன பணியாள், தாங்கள் குடியரசுத் தலைவர் பதவியேற்ற மகிழ்ச்சியில் நான் இருக்கும்போது எனக்கு வேலையில்லை என்று கூறிவிட்டீர்களே ஐயா என்று வருத்தப்பட்டார். அப்பொழுது அப்துல் கலாம் அவர்கள், இன்றிலிருந்து இங்கே வேலையில்லை என்று கூறினேனே தவிர தங்களுக்கு வேலையில்லை என்று நான் கூறவில்லை. என்னுடைய ஷூவை துடைக்கும் நிலை தங்களுக்கு ஏற்படக்கூடாது என்று நினைத்தேன். இன்று முதல் நீங்கள் தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்சுங்கள் என்று கனிவன்போடு கூறினார். இது அவருடைய மனிதாபிமானமிக்க செயலுக்கு ஒரு சிறந்த உதாரணம். மற்றும் ஒரு சுவையான தகவல் உங்களுக்காக அடுத்த வீடியோவில்.